அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். இன்றைக்கான பதிவில் நம்ம ஒரு அழகான வஜீஃபாவை தான் பார்க்க போகிறோம். அது என்ன அழகான வஜீஃபா அப்படின்னா, ஆமாங்க, நம்முடைய அழகை அதிகரிக்கக்கூடிய ஒரு வஜீஃபாவையும் ஒரு குறிப்பையும் தான் நம்ம பார்க்க போகிறோம். இன்றைக்கு நிறைய நபர்களுடைய தேவை என்ன தெரியுமா? நிறைய நபர்களுடைய ஆசை தன்னுடைய முகம் அழகாக இருக்கணும் அப்படிங்கிறது தான். எவ்வளோ வயசானாலும் இளமையாக இருக்கணும், நல்ல க்ளோயிங் ஃபேஸோடு இருக்கணும், எந்த விதமான தழும்புகளும் இருக்கக்கூடாது, பருக்கள் இருக்கக்கூடாது, கருவளையம் இருக்கக்கூடாது. இது மாதிரி நம்ம எல்லோருமே விரும்புவோம். இன்னும் எவ்வளோதான் பிரச்சனைகள் வந்தால் கூட அதை சமாளிப்போம். ஆனால் முகத்தில் ஏதாவது ஒரு சின்ன மாற்றம் வந்தது, ஒரு பருக்கள் வந்துருச்சு அப்படின்னா ரொம்ப கஷ்டப்படுவோம். இன்னும் ஒரு மிக முக்கியமான ஒரு நாளாக இருக்கும், ஒரு ஃபங்க்ஷன் போகிற மாதிரி இருக்கும், இன்னும் நிறைய நபர்களை சந்திக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்கும், இல்லை அவங்களுக்கே ஒரு முக்கியமான ஒரு நாளாக இருக்கும். அந்த நாளில் ரொம்ப ஹாப்பியாக ரொம்ப சந்தோஷமாக இருக்கணும்னு நினைப்பாங்க. ஆனால் ஒரே ஒரு சின்ன பரு வந்துருச்சு அப்படின்னா அதை விட கவலை இந்த உலகத்தில் எதுவுமே இருக்க முடியாது அப்படிங்கிற மாதிரி ஒரு நிலை ஏற்படும். எவ்வளோ பிரச்சனை வந்தாலும் சமாளிக்கலாம், ஆனால் இந்த பரு வந்தால் சமாளிக்கவே முடியலை அப்படிங்கிற மாதிரி நம்ம எல்லோருமே கவலைப்படுவோம். இந்த நிலையை நம்ம எல்லோருமே சந்திச்சிருக்கோம் இல்லையா? வாழ்க்கையில் ஒரு நாளாவது சந்திச்சிருப்போம். அப்படிப்பட்ட பிரச்சனையை முற்றிலுமே நீக்கக்கூடிய ஒரு வஜீஃபாவை தான் நம்ம இன்றைக்கு பார்க்க போகிறோம். இன்னும் நிறைய பேர் கமெண்ட்ஸில் வந்து கேட்டிருந்தாங்க, அதாவது திருமணத்திற்கு இன்னும் சில நாட்கள் தான் இருக்குது, இன்னும் நான் ஒரு வேலைக்கு போக போகிறேன், இன்னும் காலேஜில் வந்து எனக்கு ஒரு ஸ்பெஷல் டேவாக இருக்குது, இந்த மாதிரி மிக முக்கியமான ஒரு நாள், அந்த நாள் வர்றதுக்குள்ளே என்னுடைய முகத்தில் இருக்கக்கூடிய இந்த பிரச்சனையெல்லாம் நீங்கி நான் ரொம்ப அழகாக பொலிவாக இருக்கணும் அப்படின்னு நிறைய சகோதரர்களும் கேட்குறாங்க, சகோதரிகளும் கேட்குறாங்க. அவங்க எல்லோருக்குமே பலன் தரக்கூடிய ஒரு வஜீஃபாவை தான் நம்ம பார்க்க போகிறோம் இன்ஷா அல்லாஹ். இதை வெறும் பதினோரு நாள் நீங்கள் தொடர்ந்து நீங்கள் செஞ்சுட்டு வந்தீங்க அப்படின்னா செம்ம அழகாக மாறிடுவீங்க. அதுவும் நான் உங்களுக்கு ஒரு குறிப்போடு சொல்ல போகிறேன். அந்த குறிப்பை நீங்கள் ரொம்ப ஈஸியாக உங்கள் வீட்டிலையே நீங்கள் செஞ்சுக்கலாம். அதில் ஒரே ஒரு சொட்டு போதுங்க, உங்களோட முகத்தில் இருக்கக்கூடிய அத்தனை பிரச்சனையும் காணாமல் ஆக்கும். இன்னும் எல்லோருமே விரும்பக்கூடிய அளவிற்கு, ரொம்ப ஆச்சரியப்படுற அளவுக்கு நீங்கள் ரொம்ப ரொம்ப அழகாக மாற போகிறீங்க. இப்போது அந்த வஜீஃபா என்ன, அந்த குறிப்பு என்ன அப்படிங்கிறத நம்ம இப்போ தெளிவாக நம்ம பார்க்கலாம். இப்போ இந்த வஜீஃபா செய்கிறதுக்கு நமக்கு ஒரு பொருள் வேணும். அது என்ன அப்படின்னா, கண்டிப்பாக ரோஸ் வாட்டரில் தான் இதை பண்ணணும். ரோஸ் வாட்டர் அப்படின்னு சொன்னோடனே நீங்கள் போயிட்டு கடைகளில் வாங்கக்கூடாது. நீங்கள் சுத்தமான பன்னீர் ரோஸ் எங்கே கிடைக்குமோ அங்கே தேடி பிடிச்சி வாங்குங்க. இன்னும் பூ விற்கிறவங்க கிட்ட கேட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு அவங்க வந்து கொண்டு வந்து தருவாங்க. அதை நீங்கள் வந்து ஒரு கைப்பிடி அளவு எடுத்து நீங்கள் ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றி அதில் வந்து இதை போட்டு நல்லா கொதிக்க வச்சு ஆற வச்சு ஒரு சின்ன ஒரு பாட்டிலில் அடைச்சி வச்சுக்கிட்டிங்க அப்படின்னா ரொம்ப சிறப்பு.
இந்த ரோஸ் வாட்டரை நீங்கள் எல்லா விதமான ஸ்கின் டைப்புக்குமே நீங்கள் வந்து பயன்படுத்தலாம். நீங்கள் வந்து ஆயிலி ஸ்கின்னாக இருந்தாலும் சரி, இன்னும் ரொம்ப சென்சிட்டிவ் ஸ்கின்னாக இருந்தாலும் சரி, ட்ரை ஸ்கின்னாக இருந்தாலும் மூன்று விதமான ஸ்கின்களுக்குமே இது வந்து ரொம்ப உகந்ததாக இருக்கும். அதனால தான் ரோஸ் வாட்டரில் இதை வந்து நம்ம பண்ணுறோம். இன்னும் இந்த ரோஸ் வாட்டர் வந்து உங்களுக்கு வேண்டாம், இன்னும் ஆயில் மாதிரி ஏதாவது வேணும், என்னுடைய ஸ்கின் வந்து ரொம்ப ட்ரையாக இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா உங்களுடைய முகத்திற்கு எந்த எண்ணெய் வந்து சேருமோ அந்த ஆயிலை நீங்கள் வந்து யூஸ் பண்ணலாம். இப்போது ஆலிவ் ஆயில் வாங்க முடிஞ்சால் ஆலிவ் ஆயில் வாங்கிக்கோங்க. ஏன்னா ஆலிவ் ஆயிலில் நிறைய மருத்துவ குணங்கள் இருக்குது. அது உங்களால் வாங்க முடியல, எனக்கு வந்து தேங்காய் எண்ணெயே என்னுடைய முகத்திற்கு வந்து சேரும், ஒத்துக்கும் அப்படின்னு சொன்னீங்கன்னா தேங்காய் எண்ணெயை நீங்கள் வந்து ஒரு ஐம்பது மில்லி அளவு எடுத்து அதை வந்து நீங்கள் சூடு பண்ணி அதில் இந்த பன்னீர் ரோஸை வந்து நிறைய, அதாவது ஒரு கைப்பிடி அளவு நீங்கள் அள்ளி போட்டு நீங்கள் அதை வந்து மூடி வச்சிட்டிங்க அப்படின்னா நீங்கள் அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரோஸ் ஆயில் கிடச்சிரும். நீங்கள் வந்து ரோஸ் வாட்டர் வேணான்னு நினச்சிங்கன்னா இதை யூஸ் பண்ணலாம். இல்லை இது எனக்கு வந்து வேணான்னு நினச்சிங்கன்னா நீங்கள் ரோஸ் வாட்டரே நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இந்த ரெண்டு விதமான பொருட்களையுமே நீங்கள் கண்ணாடி பாட்டிலில் நீங்கள் வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப நல்லது. உங்களுக்கு இன்னுமே கூடுதலான மருத்துவ குணங்கள் கிடைக்கும். அதனால் கண்ணாடி பாட்டில் ஏதாவது சின்னதாக தேன் பாட்டில் ஏதாவது உங்கள் வீட்டில் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் ரோஸ் வாட்டரையும் அதிலேயே நீங்கள் வந்து ஸ்டோர் பண்ணிக்கோங்க. இல்லை ரோஸ் ஆயிலையும் அதிலேயே நீங்கள் ஸ்டோர் பண்ணிக்கோங்க. இப்போது நமக்கு வந்து வஜீஃபா செய்கிறதுக்கு பொருள் வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ என்ன வஜீஃபா செய்யலாம் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். நம்ம இதில் வந்து ஒரு துவாவை ஓதி ஊத போகிறோம். அது என்ன துவா அப்படின்னா, அல்ஹம்துலில்லாஹி பாக்கி ஷாஃபி பி ஃபலில்லாஹி இர்ஹம் அலைய யா அல்லாஹ். இதனுடைய பொருள், புகழனைத்தும் அல்லாஹுக்கே. அல்லாஹ்வே உன்னுடைய அருட்கொடையை கொண்டு எனக்கு ஆரோக்கியத்தை கொடு, என்னை அழகாக்கு. அல்லாஹ்வே என் மீது உனது அருட்கொடைகளை பொழியச் செய், உன்னுடைய கருணையை பொழியச் செய். சுபஹானல்லாஹ், எப்படிப்பட்ட ஒரு துவாவா இருக்கு பாருங்க. இது ஆரோக்கியத்தையும் கொடுக்கும், அழகையும் கொடுக்கும். இன்னும் அல்லாஹ்விடத்திலிருந்து நமக்கு அதிகம் அதிகம் கிடைக்கும். இப்போ இந்த துவாவை நம்ம அந்த ரோஸ் வாட்டரில் அல்லது அந்த ரோஸ் ஆயிலில் தினமும் ஏழு முறை ஓதி ஊதணும். ஓதி முடிச்சுட்டு நீங்கள் அதை எடுத்து உங்களுடைய முகத்தில் வந்து ஒரு முறை, ஒரு நாளைக்கு ஒரு முறை நீங்கள் தடவுனீங்க அப்படின்னா கூட போதும். அதிகபட்சம் நீங்கள் தடவுறீங்க அப்படின்னா மூன்று முறை தடவலாம், அதற்கு மேலே நீங்கள் தடவ வேணாம். இந்த மாதிரி அப்ளை பண்ணிகிட்டே வாங்க. இதை தொடர்ந்து நீங்கள் பதினோரு நாட்கள் நீங்கள் செய்யணும்.
ஆயில் ரெடி பண்ணி வச்சுக்கிட்டிங்க அப்படின்னா அது வந்து உங்களுக்கு கெட்டு போகாது. ஆனால் ரோஸ் வாட்டர் அப்படிங்கிறது வந்து நீங்கள் வந்து வெளியில் வச்சுருந்தீங்க அப்படின்னா ரெண்டு மூணு நாளில் அது வந்து கெட்டு போயிடும். அதனால் நீங்கள் திரும்ப செய்கிற மாதிரி இருக்கும். இதை வந்து நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்செல்லாம் நீங்கள் யூஸ் பண்ணக்கூடாது. ஏன்னா எனக்கு எப்போவுமே இயற்கையாக கிடைக்கக்கூடிய விஷயங்கள் தான் பிடிக்கும். இந்த ஃப்ரிட்ஜில் வச்சு யூஸ் பண்ணுறது, இந்த கெமிக்கல் கலந்த ப்ராடக்டை வாங்கி யூஸ் பண்ணுறது, இது எதுவுமே நான் செய்ய மாட்டேன். அதை வந்து நான் மற்றவங்களுக்கு சொல்லவும் மாட்டேன். அதில் நிறைய கெடுதல்கள் இருக்குது. இன்னும் நீங்கள் ஒரு கெமிக்கல் ப்ராடக்ட் யூஸ் பண்ணுற முகத்தையும் அது எதுவுமே போடாமல் இருக்காங்க அவங்களுடைய முகத்தையும் பாருங்கள். ரெண்டு பேர்த்தில் யார் அழகாக பொலிவாக இருப்பாங்க, அவங்களுடைய முகத்தில் எந்த பிரச்சனையுமே இல்லாமல் இருக்கும் அப்படின்னா கண்டிப்பாக எந்த ப்ராடக்ட்டுமே யூஸ் பண்ணாத ஒரு முகம்தான் எனக்கு தெரிஞ்சு அழகான முகம். உண்மையாலுமே நீங்கள் இதை சோதிச்சு கூட நீங்கள் பார்க்கலாம். எனக்கு அனுபவத்தில் சொல்கிறேன், இது எதுவுமே எனக்கு பிடிக்காது. அதனால் நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சு யூஸ் பண்ணாதீங்க. இன்னும் எந்த விதமான கெமிக்கல் ப்ராடக்டையும் நீங்கள் யூஸ் பண்ணாதீங்க. நீங்கள் தினமும் ஒரு பன்னீர் ரோஸ் வாங்கிட்டு வாங்க, நீங்கள் செய்யுங்க. இதை வந்து உங்கள் குடும்பத்துக்கே நீங்கள் வந்து கொடுக்கலாம். அது தீர்ந்து போச்சுன்னா நீங்கள் திரும்பவும் செஞ்சுக்கோங்க. இந்த முறையை நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணிட்டு வாங்க. நீங்கள் ரொம்ப ரொம்ப அழகாக மாறிடுவீங்க. நீங்கள் முன்னாடி இருந்ததுக்கும் இதை செஞ்சு பார்த்ததுக்கு பிறகும் நிறைய உங்களுக்கு மாறி இருக்கும். நிறைய மாற்றத்தை நீங்கள் வந்து பார்க்கலாம். ரொம்ப ரொம்ப அழகாக மாறிடுவீங்க. உங்களுடைய முகத்தை நீங்களே ஆச்சரியப்படுற அளவுக்கு இந்த வஜீஃபாவும் இந்த ரோஸ் வாட்டரும் உங்களுக்கு நல்ல பலனை கொடுக்கும். இதை தொடர்ந்து நீங்கள் பதினோரு நாட்கள் நீங்கள் செய்யணும். ஒவ்வொரு நாளும் அதில் வந்து ஏழு முறை இந்த துவாவை ஓதி கட்டாயம் நீங்கள் ஓதணும். இதை பதினோரு நாள் நீங்கள் செஞ்சுட்டு வந்தீங்க அப்படின்னா இந்த துவாவினுடைய பரக்கத் கொண்டு அல்லாஹ் தஆலா உங்களுடைய முகத்தில் இருக்கக்கூடிய அந்த தேவையில்லாத கஷ்டத்தை கொடுக்கக்கூடிய அழகை கெடுக்கக்கூடிய விஷயங்களை அல்லாஹ் தஆலா லேசாக்கிடுவான். இது எவ்வளோ பெரிய ஒரு சந்தோஷம் பாருங்கள். இந்த துவாவின் பரக்கத் கொண்டு நமக்கு இருக்கிறதெல்லாம் மறைஞ்சு போயிடுமா. அல்ஹம்துலில்லாஹ், அப்படியே ஆகட்டும். அல்லாஹ் தஆலா எல்லா மக்களுக்கும் அழகையும் ஆரோக்கியத்தையும் அள்ளி கொடுக்கட்டும் அப்படிங்கிற ஒரு துவாவோடு இந்த பதிவை நிறைவு செய்யலாம். இந்த பதிவு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னு நினச்சிங்கன்னா, மற்றவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். மேலும் இது போல் பதிவுகளை நம்ம மேலும் போடலாமா, இந்த மாதிரி குறிப்புகள்லாம் உங்களுக்கு தேவையா அப்படிங்கிறதையெல்லாம் கொஞ்சம் கமெண்ட் பண்ணுங்கள். இன்ஷா அல்லாஹ் நம்ம அழகு குறிப்பு, இன்னும் கூந்தலுக்கான குறிப்புகள், இது எல்லாத்தையுமே நம்ம வந்து தொடர்ந்து நம்ம பார்க்கலாம் இன்ஷா அல்லாஹ். அதுவும் வஜீஃபாவோடு சேர்ந்து நம்ம பார்க்கலாம். மேலும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணிக்கோங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.